ஸ்டாலின் கனவிலும் நடக்காத சம்பவம் திருப்பரங்குன்றத்தில் அரங்கேறியது. பெண் கேட்ட கேள்வி அதிர்ந்த மதுரை. thiruparankundram முருகன் மலை விஷயத்தில் ஆளும் திமுக நினைத்த விஷயம் அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மதுரையில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டதும் அவற்றையெல்லாம் தாண்டி முருகர் மலை என்பது தமிழகத்தின் அடையாளம், அதற்காக உயிரையும் கொடுக்க தயார் என பலரும் மதுரை நோக்கி குவிந்து வருகின்றனர். இந்த சூழலில்தான் மதுரையைச் சேர்ந்த ஜெயமணி என்ற பாஜக தொண்டர் thiruparankundram மலைக்கு செல்ல அவரை காவல்துறை வழிமறைத்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறது. இந்த நிலையில் அவர் போலீசாருடன் நடந்த வாக்குவாதத்தில் சாமானிய மக்களின் மனதில் மாற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்கு போட்டு மக்களை அடக்கிவிடலாம் என நினைத்த ஸ்டாலின் அரசிற்கு சாமானிய மக்கள் எழுப்பிய கேள்வி கடும் அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது.
மேடம்,
கோயில் எங்க இருக்கு? இங்க ஒரு ஆளை புடிச்சு கூட்டு வந்தா என்ன? மாவட்டம் பூரா போட்டு
எனக்கு நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க என்னைய.
ஆமா சார், கோயில் தானே சார்.
போதுக்கு கார்ல இருக்கோம்ல, நீங்களும் யோசிச்சு பாருங்க.
நேத்துலாம் உங்களை தொட்டோமா? என்ன சார் நீங்களும் மழுக்கட்டுறீங்க?
சும்மா நாங்க வாட்டு ஆட்டோல போயிட்டு இருக்கோம், புடிச்சிட்டு நீங்க என்ன சொல்லுங்க.
நீங்க பெரிய மனுஷன், நீங்க கூட்டு வந்து
மேடம், போன்
நீங்க
நான் போனை விடுங்காதீங்க. விடுங்க சரி, விடுங்க, போனை விடுங்க, போனை விடுங்க. மேம், விடுங்க, நீங்க போனை விடுங்க.
ஆறு பேர் ஆட்டோவில் கிளம்புனாங்க ஏர்போர்ட்டுக்கு. நான் மண்டபத்துக்கு கூட்டிட்டு போகிறேன். மண்டபத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஆறு. ஆமாம், இந்த வண்டி நிற்கிறதுல போலீஸ் வண்டி அங்கே நிற்கிறது. ஆமாங்க. அவர் அவர் அந்த ஏர்போர்ட் அவர் தலைவர் காடேஸ்வரர் சார், அவர். ஆமாங்க சார்.
என்னங்க சார்?
வாங்க. ஆமாங்க சார், வாங்க சார்.
ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க சார்.
வா.
இல்லைங்க, போகாதீங்க உள்ள.
என்ன என்ன அது?
ஆ சார், ஒண்ணு ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க. இங்க எது கூட்டிட்டு வந்து?
மா கூட்டு போ.
இல்ல சார், நீங்க எது கூட்டிட்டு வந்திருக்கீங்க? முதல்ல மண்டபத்துக்கு வா சார், வர்றதுக்காக இல்ல. நீங்க எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியணும்ல.
ஏன் வாங்க.
எல்லாருமே இருக்கணும். ஒண்ணு நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும்ல சார். எங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்லம்மா, ஸ்டேஷன்ல எல்லாமே கேக்.
எதுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியணும்ல சார்.
அதேம்மா, ஸ்டேஷன்ல இருந்து காவலர் பூரா இங்க வந்துட்டோம்மா.
அம்மா, ஸ்டேஷன்ல இருந்து காவலர் பூரா இங்க இருக்கான்.
ஸ்டேஷனே எப்படி இங்க வருவீங்க நீங்க? அப்புறம் எங்களை கூட்டி ஒண்ணு நீங்க கூட்டிட்டு எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு ரீசன் தெரியணும்.
ஆமா,
இல்ல நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும்.
ஏப்பா உள்ள
எங்களை கூட்டி இந்த மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
இல்லம்மா, ஒவ்வொன்று
அடிச்சு இழுத்துட்டு போங்க சார், எங்களை
இந்து மக்கள் கட்சியில எல்லாமே
அடிச்சு
அடிச்சு இழுத்துட்டு போங்க சார்.
உள்ள இருக்காங்க.
வாங்க.
எல்லாமே உங்களுக்கு ரீசன்
என்ன இது ஒரு
இல்லை என்ன நீங்கள் நீங்கள் இந்துக்கள் தானே, ஏன்
இல்ல சார், அவங்க
ஏங்க நான் போலீஸ்,
சார்
என்ன கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேக்குறீங்க சார்?
வாங்க. நீங்க என்ன இது பண்ணிக்கிறீங்க?
அதுக்கு தான் ரீசன் சொல்றோம்மா.
ஆ
வாங்க
எல்லாத்துக்கும் ரீசன் சொல்றேன் சாமி, வாங்க
வா.
இல்ல சார், ஒண்ணு ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருங்க, ஒண்ணு அங்க போய்
சாமி.
சரி வாடா, கூப்பிட்டு போறோம் வாங்க.
வைங்க. இது எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க எங்களை?
அடிச்சு தூக்கிட்டு போங்க சார், எங்களை அடிச்சு தூக்கிட்டு போங்க சார்.
சார் ஏதாவது ரீசன் சொல்லுவோம். ஆமா இருங்க சார், ஏதாவது ஒண்ணு காரணம் இருக்கணும். இங்க மண்டபத்துக்கு கூட்டிட்டு வச்சீங்க என்ன ரீசன் வைக்கிறீங்க?
இல்லை ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வரணும்ல.
இங்க பாருங்க, வாங்க.
நாங்க எங்க போறோம் எங்களை கேட்டீங்களா? நீங்க எங்க போறோம்னு எங்களை ஏதாவது கேட்டீங்க?
ஏன்னா நீங்கள் வாட்டுக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிற தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கியா?
ஒண்ணு நீங்களே எங்களை விட்டு போனா என்ன அர்த்தத்துல கூட்டிட்டு வரீங்க?
கூட்டு போ வாங்கடா. நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க வேற குண்டு கடை தூக்கிட்டு வரீங்க எங்களை. என்ன சார் அக்யூஸ் தூக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கீங்க சார் எங்களை? ஒரு அப்படியே மறைஞ்சு குண்டு கடை தூக்கிட்டு வரீங்க எங்களை.
இல்லை நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறோம் உங்கள்கிட்ட சொன்னோமா? எங்கே நீ கோயில் எங்கே இருக்கு, நீங்கள் எங்களை எங்கே தூக்கிட்டு வரீங்க?
என்ன அர்த்தம் ஆ
ஆ வாங்க.
எங்க போறீங்கன்னு ரீசன்
ஏன் சார் இங்க
அடிங்க சார், என்னை அடிங்க சார்.
நான் எதுங்க அவளை அடிக்கணும்?
கேளுங்க சார், இங்க கேளுங்க.
அப்புறம் என்ன அரட்டுறீங்க போட்டு?
நீங்க வச்சு அங்கேயே வச்சு கேட்கணும். நீங்க என்ன ரீசனுக்காக எங்களை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க என்ன காரணத்துக்காக எங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியணுமே சார்.
சார் செல்லலாம் முடியும் ஐயா.
போன்றல
சார் செல்லக்கூடாது சார், தொடாதீங்க சார்.
நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க
ஏன் தொடுறீங்க சார்?
வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
தொடாம பேசுங்க. ஏன் தொட்டு பேசுறீங்க?
வா,
தொடாதீங்க சார், பேச தொட்டு பேசாதீங்க சார். ஏன் அடிக்க போற மாதிரி பேசுறீங்க? இப்படி எதுக்கு இப்படி இங்க தோல்படி
எதுக்கு இது பண்றீங்க?
சார்? நான் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னோமா?
அடிக்கிறீங்க நீங்க? சார் நீங்க தொடக்கூடாது. நீங்க நீங்க ஏன் இவ்வளவுதான் சொல்றீங்க சார்?
இல்லை கோயிலுக்கு போனாலும் நீங்க பிடிக்கணும்.
நீங்க எப்படி சார் ரீசன் என்ன?
கோயில் எங்கே இருக்கு?
எங்களை கொண்டு வரதுக்கு ரீசன் என்ன சார்?
பண்ண முடியல, நீங்க எதுக்கு எங்களை இது பண்றீங்க?
நாங்க எங்க சார்
ஏன்
ஆஸ்பத்திரிக்கு போறோம்,
நீங்க போய் என்னன்னு கேட்காம
நீங்க ஆட்டுக்குட்டியை வெட்ட வந்தவனை பிடிக்க முடியல, நீங்க எங்களை என்ன பிடிக்கிறீங்க?
போக மாட்டீங்களா? அது
ஆஸ்பத்திரிக்கு போறவங்களே ஏன் சார்?
சார்?
யார் ஆஸ்பத்திரி?
நாங்க
சும்மா இது பண்ணாதீங்க.
நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போ நீங்க
வா,
அப்புறம் என்ன சார் செஞ்சிருக்கோம் நாங்க?
thiruparankundram எங்கே சார் இருக்கு? thiruparankundram எங்க இருக்கு? நீங்க எங்க இருக்கு தூக்கிட்டு வந்துருக்கீங்க? சிந்தாமணியில
சார் நாங்க உறுதியா உள்ள வர மாட்டோம் சார். உள்ள ஒண்ணு ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க சார். ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க, ஸ்டேஷன் வர்றோம். எங்க கொண்டு வைங்க, ஸ்டேஷன்ல வைங்க. நாங்க மண்டபத்துக்கு வர மாட்டோம் சார். மண்டபத்துக்கு வர முடியாது எங்களால, வர மாட்டோம்.
எங்க சார் கோயில் எங்க இருக்கு? எங்க இருக்கு தூக்கிட்டு வரியா?
நாங்க எங்க சார் இருக்கோம்? நீங்க எங்க சார் கூட்டிட்டு போறீங்க?
எங்க போனாலும் தூக்கி வந்துடுறேன்.
மேடம் வர முடியாது மேடம், உறுதியா வர முடியாது. லைஃபே வர மாட்டேன். நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க.
இல்ல கோயில் எங்க இருக்கு? நீங்க எங்க ஒரு ஆளை பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கியா?
நீங்க என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க, நான் உட்காந்து உட்கார்றேன். வாங்க அங்க போவோம், வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
கோயில் சாமி அவங்க போயிட்டு இருக்கான்.
எதுக்கு அப்புறம் எதுக்குமே எதுக்கு மேல என்ன மண்டபத்துக்கு கூட்டி ஒரு தனியார் மண்டபத்துக்கு கூட்ட வேண்டிய அவசியம் என்ன?
நீங்க thiruparankundram போனாலும் எங்களை தூக்கிட்டு வரலாம்.
எந்த கவுன்சிலர்
எல்லா இதுமே
ஏர்போர்ட் இன்வைட் பண்றதுக்காண்டி போறோம் சார் நாங்க.
வாங்க, அனுப்பிச்சு விட்றாங்க திக்காசுங்க.
ஆ நீங்க அப்புறம் எதுக்கு நான் இங்கே போனா சரின்னு சொல்ல இங்கே போறது
மனைவி ஆட்டோல போய்கிட்டு இருக்காங்க, கூட்டிட்டு வந்து குண்டு கட்ட ஒரு மண்டபத்துல போய் அடைச்சா நீங்க ஒத்துக்கிருவீங்களா?
ஒண்ணு
நாங்க இன்னொருத்தர் மனைவி, இன்னொருத்தர் வீட்டு பிள்ளைங்க, எப்படி நீங்க எங்க கொண்டு வருவீங்க நீங்க எங்களை?
கோயில் சாமி வாங்க போறோம். நாங்க கோயில் சாமி வச்சிருக்கோம்.
உங்க மனைவிய ஒருத்தர் போ போய்கிட்டு இருக்காங்க, ஆட்டோ தூக்கி நீங்க போட்டா நீங்க போய் விடுவீங்களா சொல்லுங்க சார்? வாங்கன்னு சொல்லியாச்சு சொல்றேன் சார்.
அங்க யாரு சார் போனா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. எதுக்கு சார்?
அஞ்சு பேத்துக்கு மேல கூட கூடாது சார். அதுதான் சொல்றேன், போன
சார் அங்க அஞ்சு
அஞ்சு பேர் தானே இருக்கான்.
விடாங்க, வாங்க சாமி.
பேர் தானே இருக்கோம், அஞ்சு பேர் எங்க கூட சார். நாங்க ஒரு நாளா போய்க்கிறோம். ஆளுக்கு ஒரு இருக்கோம்.
அந்த எழுதி கொடுத்துட்டு போங்க, எழுதி கொடுத்துட்டு போங்க.
இங்க வச்சா எழுதுறோம், எதுனா உள்ள போக முடியாது சார்.
ஏன் இதே எல்லாத்துக்கும் எல்லா ஒரே இதுக்கு தான் வருது.
எங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க சார், ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க
வாங்க.
இல்ல கோயில் எங்க இருக்கு?
மேடம்.
நாங்க இங்க ஒரு ஆளை பிடிச்சி கூப்பிட்டு வந்தா என்ன அர்த்தம்? ஒன்னும் புரியல.
மாவட்டம் பூரா போட்டுருக்கேன் சாமி. நீங்களும்
வாங்க, நீங்க போலீஸ போச்சு என்ன?
நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க. என்னைய
ஆமா சார், கோயிலுக்கு தானே சார் போறோம்.
நேரத்துல உங்களை எதுவும் தொட்டோமா?
ஆட்டோ இருக்கோம் மேம், நீங்களும் யோசிச்சு பாருங்க.
என்ன சாமி நீங்களும் மல் கட்டுறீங்க?
சும்மா நாங்க வாட
இல்ல நீங்க
உங்களுக்கு புரியும், நீங்க பெரிய
ஆட்டோல போயிட்டு இருக்கோம்,
ஒண்ணு
மனுஷன்.
எதுக்கு நீங்க என்ன தூக்கிட்டு சொல்லுங்க
இங்க போகாதீங்கன்னு அனுப்பி விடுங்க. நீங்க கூப்பிட்டு வந்து என்ன அக்யூஸ் மாதிரி பண்ணிட்டு மிரட்டாதீங்க.
மேடம். போட்டோ போன பிடிக்காதீங்க மேம், போன மேம், போன பிடிக்காதீங்க நீங்க போன விடுங்க போன விடுங்க மேம், விடுங்க விடுங்க போன விடுங்க மேம், விடுங்க போன விடுங்க
தம்பி சொல்றீங்க ஓரளவு தான் இது பண்ண முடியும், புரியுதா? ஆ வாங்க. ஒரு கட்சியில இருக்கீங்கன்னா சொன்னா கூப்பிட்டா வாங்க. நீங்க இது
வைங்க,
தம்பி அவன் தம்பி
பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
உள்ள வைங்க, உள்ள வைங்க.
இங்க போனா சரின்னு சொல்ல சார், ஏர்போர்ட் போறோம்.
ஏங்க எங்கேயுமே போறதுக்கு அனுமதி கிடையாதுங்க.
அங்கே போய் எங்களை கூப்பிட்டு வந்துருக்கீங்களா சார்?
மாவட்டத்துக்கு சாமி
எங்கேயுமே அனுமதி கிடையாதுன்ற அப்புறம் திருப்பி திருப்பி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எதுக்கு எங்களை கூட்டு சொல்லுங்க மேம். மேம் நீங்க ரீசன் சொல்லுங்க. சும்மா வாங்க வாங்க எங்க வர சொல்றீங்க நாங்க நிக்கிறேன்.
வாங்க, ஓரமா வாங்க, பேசுறோம்.
எதுக்கு எங்களை கூட்டிட்டு சொல்லுங்க பாரு. ரீசன் என்ன? எங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
சிந்தாமணி போறதுக்கு டீசல் போட்டு சிந்தாமணி போறதுக்கு வந்துட்டு இருக்கான்.
நான் பிறந்த சிந்தாமணி இல்ல சொல்லுங்க, வாங்க எல்லாரும் அப்பா வீட்டுக்கு போவோம்.
பூரா எல்லாம்
நான் கூட்டிட்டு
நீங்க
ஏர்போர்ட் போனவங்க தான் நம்ம
போறேன் உங்களை.
வாங்க சார். மேடம்,
கூப்பிட்டு வந்திருக்கு. சும்மா இல்லைன்னு
நான் வீட்டுக்கு அப்புறம் சொல்லுங்க.
ஏர்போர்ட்டுக்கு எதுக்கு சார் போறான்?
சும்மா இருங்க.
ஏர்போர்ட்டுக்கு யாரு வர்றா?
சார் ஏர்போர்ட்டுக்காரன் நான் சிந்தாமணி, நான் பிறந்தது, நான் சிந்தாமணி போறேன்.
சிந்தாமணி போட்டு ஒன் ஃபார்ட்டி போறியா?
என்னை விடுங்க, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான்.
ஆமா சார், அஞ்சு பேர் தானே சார் இருக்கான்.
என்னால இங்க என்ன சார் எனக்கு வேலை?
அஞ்சு பேர் கூடுறதே கூட்டம் தானே. என்ன சாமி நீங்க சொல்றீங்க?
நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை போயிட்டு போய் எல்லாத்தையும் மொத்தம் கூண்டு தூக்கிட்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? என்ன ரீசன் ஏதாவது இருக்கணும்ல
இவங்க பிறந்த சிந்தாமணி, சிந்தாமணி சாமி கும்பிட்டு இருக்கான்.
கோயிலுக்கும் போகிறது கிடையாது.
சார்? எத்தனை பேர் சார் வந்திருக்கோம் நாங்க?
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கலெக்டர் ஆறு பேர் அஞ்சு பேர்
ஆறு பேர் இருக்கீங்க சாமி.
நாங்க என்ன சார் பண்ணுவோம்?
இருக்கீங்கல்ல, ஆறு பேர் கணக்கு ஒன் பிரிவெண்டர் சர்ச் பண்றோம். அதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறதுனால நாங்க கூப்பிட்டு விசாரிக்கிறோம், வேற எதுவும் கிடையாது.
இல்ல நான் காரணம் ஏதாவது இருக்கணும். நாங்க எங்க போறோம்? நான் ஒரு வேலைக்கு போறேன், அவங்க ஒரு வேலைக்கு போறேன், ஆளுக்கு ஒரு வேலைக்கு போவோம்.
நீங்க எங்கனாலும் போனா தனித்தனியா போனீங்கன்னா அது வேற கணக்கு.
அப்ப நீங்க அஞ்சு அஞ்சு தனித்தனியா வந்து
ஆளுக்கு ஒரு வேலைக்கு போறேன், தூக்கிட்டு வந்துட்டீங்க நீங்க.
நாலு பேர் சேர்ந்து போக கூடாது, அது எங்க விசாரணை,
சொல்ற கேளு, கொஞ்ச நேரம் உட்காந்து போங்க. வாக்கா,
கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஏதாவது காரணம் இருக்கும்ல சார்.
வேற ஒண்ணும் இல்ல.
சும்மா
பேர்
ஒன் ஃபார்ட்டி
வந்து உட்கார
அட்ரஸ் எழுதி
ஃபோர்னால தான்
முடியுமா?
கொடுத்துட்டு போ. நீ போ, போய் வா, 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 உள்ள வா, உள்ள போ.
போற ட்ரெஸ் கொடுத்து நீங்க அனுப்பி பண்ணீங்க. கொடுங்க சார், இப்பயே கூட அனுப்பி விடுங்க நீங்க.
பேசிக்கிட்டு நீங்க மாவட்ட பொறுப்புல இருக்கீங்க,
நான் மாநில
எல்லாமே நீங்க
மரியாதை கொடுக்கணும்.
பொறுப்புல இருக்கேன், காரணம்
போங்க.
ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பேச்சுக்கு வேலையில வாங்க, எல்லாரும் தான் உள்ள இருக்காங்க.
இருக்கணும்ல சார். என்ன சார் யோசிச்சு பேசுங்க நீங்க எங்களை. ஆ
வாங்க தம்பி, உங்களை மாதிரி எல்லாரும் தான் உள்ள இருக்காங்க.
பவர் எனக்கு வச்சு என்ன செய்ய போறேன் நான்? என்ன எந்த லட்சியமோ அந்த வேலையை பார்க்கணும் நம்ம.
ஒரு பிரிவெண்ட் அரசு தான், இது ஒண்ணு
சொல்லுங்க.
லட்சம் எல்லாம் எதுவுமே கிடையாது. வாக்கா,
முன்னெச்சரிக்கை தான், அனுப்பிடுவோம். பேரரசை வாங்கிட்டு வாங்க வாங்கங்க. நாங்க என்ன என்ன பண்ண போறோம்? வாங்க சார், வாங்க
வாங்க சாமி. உள்ள உங்க டீம் இருக்கு, வாக்கா. சொன்னா கேளுங்க, வாக்கா.
உள்ள ஏறுங்க மேடம். என் தம்பி உள்ள
கூட கூட பவர் தாக்கா கூட. நாங்க அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண பவர் தாக்கா. வாக்கா,
நாங்க தெரியாத ஆள் மாதிரி பண்றீங்க. வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க
பவர் தாண்டி நாங்க போயிட்டு இருக்கோம். ஒரு பவர் வேணாம் எங்களுக்கு, வேண்டிய பவரே வரல.
நீ வீடியோ எடுக்கிறதுக்கு பவர் தான்.
வாங்க.
வா
மீடியா தான் எங்களை எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன? வாங்க வாங்க.
சாமி, கொஞ்ச நேரம் உட்காந்து போங்க சாமி. வாங்க சாமி. என்ன சாமி, வாக்கா. அக்கா, நீ போறது பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் வந்து நானே அனுப்பிவிட்டுருப்போம் போ. பன்னெண்டு மணிக்கு ஐட்டம் வந்தா போக்கா, நீ வாக்கா.
க்ளோஸ் பண்ண போறாங்க, அவ்வளவுதான். ஒரு பன்னெண்டு மணியோட முடிஞ்சிடும்.
ஐட்டம் நம்பர் நாற்பத்தி ரெண்டுல வருது. பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் வந்து நீயே போக்கா. வாக்கா, வாக்கா, உள்ள வாக்கா. ஹைகோர்ட்ல பாத்துக்கிறோம். வாக்கா, உள்ள வாக்கா. பேசுறோம், வாக்கா.
எப்படி சார், எப்படி ஒரு ஒரு ஆர்டர் போயிட்டு இருக்கோம் சார்.
போட சாமி, வாண்ணே, இங்க வாண்ணே.
என்ன சார் ஜன என்ன ஆர்டர் மாதிரி சமயத்துல என்ன சார் குண்டு கடை தூக்கிட்டு வரீங்க?
ஏங்க எங்களை ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்களே இப்படி பேசலாமா?
என்ன சார் அராஜகமா இருக்கு? நீங்க செய்யலாமாம்மா? யோசிச்சு பாருங்க.
சரி வாங்க
வாக்கா, சொல்றேன் கேளுங்க. சாமி வாங்க சாமி.
வாங்க. இல்ல சும்மா ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு.
இருங்க சார், வாக்கா, ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போவா.
நீங்களா
இல்ல சார், தயவுசெய்து எனக்கு பழைய முன்னாடி நிக்கிறேன். என்னை உள்ள வர சார். உள்ள வந்து உள்ள அரசு கணக்கா நான் நான் உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன் சார்.
ஆஹா, அர அதெல்லாம் அரசெல்லாம் இல்லை.
உங்களை இரு கையும் கூப்பி கூப்பிடுறேன், தயவுசெய்து கூப்பிடாதீங்க.
வாங்க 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 வாங்க
உள்ள உள்ள உள்ள
தயவுசெய்து ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் எனக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலா இருக்கேன். நாங்களே சும்மா அப்படி குண்டு கோப்பா தூக்கிட்டு வந்துட்டீங்க நீங்க வாட்டுக்கு அசால்ட்டா.
போங்க, வாங்க மேடம், வாங்க
வாங்க வாங்க, இன்னொரு
அந்த அண்ணன் சிரிச்சா இருந்தாக்கா ஒரே ஆள் கொண்டு போய் அதானே அப்புறம் என்னக்கா தூக்கிட்டு வந்து உள்ள ஓட்டிங்க குண்டு கடை. ஆ
இருங்க சார், வரட்டும், அவங்க வரட்டும்.
மேடம், வாங்க வாங்க மேடம். கத்த முடியல.
மேடம் சும்மா புரிஞ்சுக்கோங்க மேடம். சும்மா போனாங்க கிண்டல் உள்ள வா உள்ள வானா என்ன மேடம் உங்க வீட்டுக்கு சொல்றீங்க உள்ள வா உள்ள வான்றீங்க நீங்க.
வாங்க வாங்க மேடம்.
என்ன வீட்டுக்கு வந்து விருந்து வைக்க போறானக்கா. யோசிச்சு பாருங்க.
சாப்பாடுலாம் இருக்கா? வாக்கா. அண்ணே வாண்ணே,
சாப்பாடு உங்களுக்கு நாங்க தர்றோம் சார், எங்களை விட்டா போதும். உங்களுக்கு என்னன்னு நாங்க கொடுக்குறோம், எங்களை விடுங்க முத.
வாண்ணே, போக்கா உள்ள போ. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் போ, போங்க. அண்ணே வாண்ணே. இல்லை, மாவட்டமே போயிட்டாங்க, போங்க. உள்ள போனேன், போயிட்டு வாங்க.
சரி நாங்க ஆளுக்கு ஒரு பக்கம் என்னை விடுங்க, நான் எங்க அப்பா வீட்டுக்கு நான் போயிட்டு
என்ன இருங்க சார், ஓட போறேன். எங்கேயாவது சார் நீங்க
ஓடுறதுக்கு என்னங்க இருக்குதுல்ல? இது என்ன கொலையா பண்ணி விட்டீங்க ஓடுறதுக்கு?
உங்களுக்கு நாங்க நீங்க யூனிஃபார்ம் போடாம பண்ணி நாங்கள் யூனிஃபார்ம் போட்டு போறோம். கொஞ்சம் கொஞ்சம் போ போனேன். பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க.
தம்பி கூட கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த தம்பி வந்து பண்ற அப்படின்னா தம்பி பறந்து வந்து சிட்டா பறந்து வந்து கூட்டு வந்துட்டீங்க. ஆர்வத்தோட கூட்டு வந்தாலும் பரவாயில்ல, மனசாரி போயிடும்.
அல்ல, இல்ல NavasKani யை போய் மேல க- கறி சாப்பிட வைக்கிறியா?
நான் NavasKani பிடிக்க காணோம். நீங்க எங்களை வந்து பிடிக்க வந்திருக்கீங்க.
ஆ?
ஒரு
இல்ல, NavasKani யை போய் மேல கறி சாப்பிட வைக்கிறியா?
என்ன பொறுப்பு உங்களுக்கு?
நாங்க ஊருக்குள்ள போயிருக்கோம், தூக்கிட்டு வரியா?
நான் மாநில மகளிர் அணி செயலாளர்.
என்ன ஆட்சின்னு தெரியல.
மகாலட்சுமியோட இருக்கீங்களா?
இந்த திராவிட ஆட்சி வந்ததுல இருந்து நாசமா போச்சு நாடு.
அந்த அக்கா வேற, நான் மாநில
இல்ல, ஒரு NavasKani போய் மேல திங்கிறான், கறியை திங்கிறான்.
மாநில
ஒரே
ஆ? அவனை விடுறியா? நாங்க ஊருக்குள்ள போயிருக்கோம், எங்களை அரெஸ்ட் பண்றியா? என்னன்னே தெரியல. நாடு கெட்டு குட்டை. காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. நீங்களா என்ன பண்றேன்னு தெரியல.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.